om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் ஒவ்வொரு முறையும் உனக்காக பல வாய்ப்புகளை கொடுக்கும் போதெல்லாம் அதை நீ தவற விட்டுட்டு இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கன்றதை பார்த்துட்டு தான் இந்த முறை உனக்காக உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். இப்போது நான் உனக்கு கொடுக்கும் கடைசி வாய்ப்பை தவற விடாம சரியாக பிடிச்சி வாழ்க்கையை ஜெயிச்சு வெற்றியை பெற தயாராய்க்கோ தங்கமே. இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ எதுக்கும் கவலைப்படாத அளவுக்கு, வாழ்க்கையை நினச்சி சந்தோஷமாக மகிழும் அளவுக்கு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போகிறேன். மனித பிறவிங்கிறது எல்லாருக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. அதில் போட்டியிட்டும் பொறாமைப்பட்டு கொண்டும் அடுத்தவனுக்கு கெடுதல் செஞ்சும் வாழாம உனக்கு கிடைச்சதை மனநிறைவோடு ஏற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையை மனநிறைவாக வாழ தயாராகு. போட்டியும் பொறாமையும் பட்டு அடுத்தவனுக்கு தீங்கு செய்யும் மனிதர்கள் எல்லாரும் கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு யார் மீதும் எவர் மீதும் எந்த விஷயத்தின் மீதும் யாருடைய குடும்பத்தின் மீதும் போட்டியோ பொறாமை சிந்தனையோ வேண்டாமேன் செல்வமே. நீ கேட்காமலேயே உனக்கு பல விஷயங்களை சந்தோஷம் தரும் வகையில் நடத்தி கொடுத்த இந்த முருகப்பெருமான் நீ கேட்டும் சில விஷயங்களை கொடுக்க மாட்டேனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? உனக்கு எதை எப்போ கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். சரியான நேரம் காலம் வரும்போது உனக்கு சிறந்ததாக நீ சந்தோஷப்படும்படியாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நல்ல முறையில் நான் நடத்தி கொடுக்குறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு நீண்ட பயணம் போகக்கூடிய சாலை. அந்த வாழ்க்கைங்கிற சாலையில் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீண்ட நெடுந்தூர பயணத்தில் திடீர்னு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் எந்த பக்கம் இருந்து என்ன வண்டி வரும்னே சொல்ல முடியாது. அதே போல தான் உன் வாழ்க்கையில் திடீர்னு வரக்கூடிய மனிதர்கள் உன் வாழ்க்கை பாதையவே மாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம். யார் மூலமாகவும் எதன் மூலமாகவும் உன் வாழ்க்கை மாறி போகவோ தவறான வழியில் போகவோ அனுமதிக்காதே. எப்போதும் நீ உன் வாழ்க்கையை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு உனக்கான இடத்தை சரியாக பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் ஜெயிக்க தயாராகு. வலியும் வேதனையும் வரும், பிரச்சனையும் கஷ்டமும் வரும்னு பயந்தா வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வர முடியாது. வாழ்க்கையில் உயரணும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற நீ வலியையும் வேதனையும் தாண்டி வெற்றியின் ரகசியத்தை கற்றுக்கோ. சாதாரணமாக காலுக்கு கீழே தரையில் கிடக்கக்கூடிய வெறும் கல்லாம கல்லாக மட்டுமே இருக்காம ஒளியை தாங்கும் சிலையாக நீ நிற்க பழகிக்கோ. கஷ்டமும் வேதனையும் தாண்டி வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன்ற வைராக்கியம் எப்போதும் உனக்குள்ளே இருக்கும்படி எதையும் யோசித்து செயல்படுத்த கற்றுக்கோ.
நல்ல இதயம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த விஷயமும் கஷ்டமாக இருக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் நீ அனுபவத்தை கற்றுக்கிட்டே இரு. சரியோ தவறோ அந்த அனுபவத்தின் மூலமாக நீ கற்றுக்கிட்ட பாடங்கள் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்கும் என் செல்வமே. கண்மூடித்தனமாக யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நம்பக்கூடிய பிள்ளையாக, அதை பின்பற்றக்கூடிய பிள்ளையாக இருக்காதே. யார் என்ன சொன்னாலும் ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, அதன் உள்ளர்த்தம் என்ன, அதற்கு காரணம் என்னங்கிறத யோசித்து புரிந்து கொள்ளும் தெளிவான பிள்ளையாக நீரு. வாழ்க்கையில் ஒரு சிறந்த நாளை அடையணும்னா பல கஷ்டமான நாட்களை போராடி கடந்து வந்துதான் ஆகணும். அதே போலதான் வாழ்க்கையில் ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு உயரணும்னா பல தோல்விகளையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணும் என் செல்வமே. போதுங்கிற மனசே உனக்கு பொன் செய்யும் மருந்தாக இருந்து உன் வாழ்க்கையை அழகாக்கும். எப்போதும் உனக்கு கிடைச்ச வசதியை வச்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன்னை விட்டுட்டு போனதுக்காக காரணம் தேடி போனவர்களை நினச்சி நீ குழம்பி சொல்ல கொள்ள வேண்டாம். அதாவது உன்னை விட்டுட்டு விலகிறதுக்காகவும் உன் கூட பேசாமல் இருக்கிறதுக்காகவும் உன் கூட சண்டை போடுறதுக்காகவுமே சில பேர் ஆயிரம் காரணங்களை சொல்லி உன்னை விட்டுட்டு விலகி போவாங்க. யார் என்ன சொன்னாலும் நம்ம அப்படிதான் இருக்கோமே நினச்சி குழம்பி புலம்ப வேண்டாம். உண்மை என்னன்னா, சில பேருக்கு அவர்களுடைய தேவைகள் முடிஞ்சு போச்சுன்னா உன்கிட்ட எதையாவது சொல்லி சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. காரியம் ஆகுற வரைக்கும் உன் கூடவே இருந்து நீ சொன்னதையெல்லாம் கேட்டு நடக்கிறவங்க அவங்க காரியம் முடிஞ்சு போச்சுன்னா உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சு யோசிச்சு செயல்பட கற்றுக்கோ என் செல்வமே. முன்பெல்லாம் நல்லா சம்பாதிச்சு அதுக்கப்புறமா அதை வச்சு என்னென்ன செலவு செய்யலாம்னு சொல்லி திட்டம் போடுவாங்க. இப்போதெல்லாம் எதை வாங்குறது என்ன செய்யறதுன்னு திட்டம் போட்டு செலவு செஞ்சுட்டு அப்புறமா அதை அடைக்கிறதுக்காக கடனு கடனுன்னு சொல்லி அதை அடைக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கீங்க. எப்போதும் எதுவுமே முறைப்படி நடந்தாதான் நல்லா இருக்கும். சேர்த்து வச்சுலாம் எதையும் செய்ய முடியாது. காசு பணத்தை சம்பாதிச்சு சேர்த்து வச்சு வீடோ இடமோ வாங்க முடியாதுன்னு நீ சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் பெரிய பெரிய விஷயங்களுக்காக நீ திட்டமிடும்போது அதன் முடிவு என் கைகளில் இருக்குதுன்றதை மறந்துடாத. நினைக்கிறதும் முயற்சி செய்வதும் ஆசைப்படுவதும் கடமைகளை செய்வதும் மட்டும்தான் உன் கைகளில் இருக்கு. அந்த கடமையை வெற்றியாக்கி உன் கனவை நனவாக்க வேண்டியது என்னுடைய விஷயம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீ திட்டம் போடலாம், நீ ஆசைப்பட்டபடி நடக்கும். ஆனால் பெரிய பெரிய விஷயங்கள் எப்போதும் என் திட்டப்படி என் கைகளுக்குள்ளேயே இருக்குதுன்றதை நீ புரிஞ்சு நடந்துக்கோ.
உன் வாழ்க்கையில நீ எதை இழந்தாலும் அதை உனக்கு மீட்டு தருவதற்காக இந்த முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல குணம்தான் உனக்கான மரியாதையை பெற்றுத்தரும். நல்ல குணம் கொண்ட புத்திசாலி பிள்ளையாக நீ இரு. வாழ்க்கை சொர்க்கமாக ஆகிறதுக்கு பணம் மட்டுமே போதாதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் வாழ்க்கை நரகமாக ஆக்குறதுக்கு பணம் இல்லைங்கிற ஒரே ஒரு காரணமே போதும். பல பேர் வாழ்க்கையில் காசு பணம் இல்லாததால தானே நரகம் போன்ற கொடுமையான வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயமாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் காசு பணத்தை சம்பாதிச்சு தான் ஆகணும். ஆனால் அது மட்டுமே உன் வாழ்க்கைக்கான நோக்கமாக இருந்துட வேண்டாம். எல்லாத்தையும் தாண்டி நீ செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் நிறைய இருக்குதுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. எப்போதும் வாழ்க்கை எல்லாருக்குமே சுகமானதாக சந்தோஷமானதாக இருந்துராது. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு தன் சொந்தக்காரங்களோட பேசுறதுக்கு நேரம் இல்லை. சில பேருன்னு சில பேருக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் கூட யாரும் இல்லை. சொந்தமே இல்லாத மனிதர்களுக்கு தான் சொந்தங்களின் அருமை புரியுது. சொந்தக்காரவங்க இருக்கிற மனிதர்கள் எல்லாம் சொந்தங்களை அலட்சியப்படுத்துவதும் அவமதிப்பதும் சண்டை போடுவதுமாகவே இருக்காங்க. என் செல்ல பிள்ளையே, இந்த உலகத்துல யாருமே தனியா வானத்திலிருந்து குதிச்சு வந்துடவில்லை தானே. எல்லா மனிதருக்கும் சொந்தம் பந்தம் உறவுகள் எல்லாம் அவசியம்தான். ஆனால் அது ஒரு அளவோட ஒரு அழகாக இருக்கும்போது வாழ்க்கை நல்லா இருக்கும். அளவுக்கு மீறியதாக சொந்தம் கஷ்டங்களை தருவதாக, பகை பாராட்டுவதாக, எதிர்ப்புகளை செய்வதாக இருக்கும்போது தான் வாழ்க்கை தப்பாக மாறி போகுது. எப்போதும் சொந்தமோ உறவோ நட்புகளோ எல்லாமே ஒரு அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்வமே. சில உறவுகள் இரக்கமே இல்லாமல் உனக்கு துரோகம் செஞ்சதால பல இரவுகள் நீ உறக்கமே இல்லாமல் தவிச்சதை நான் பார்த்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் ஒரு முடிவு கட்டுறேன். மகிழ்ச்சிங்கிறது எப்போதுமே எதிர்காலத்தில் மட்டும்தான் இருக்குன்னு நீ நினைக்காத. சின்ன சின்ன விஷயங்களில் கூட உன் வாழ்க்கையில் நான் பல விஷயங்களில் மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்தணும். எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. ஏன்னா நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் இதயங்களில் விதைகளாக விழுந்துக்கிட்டு இருக்கு. நம்மளை யார் கேட்க போகிறாங்க, நம்மளை யார் கட்டுப்படுத்த போகிறாங்கன்னு நினச்சி நீ ஆபாசமாகவோ தப்பாகவோ தவறாகவோ வேலைகளை செய்யும் போதும் வார்த்தைகளை பேசும்போதும் அது உன் குழந்தைகளின் மனசில் ஆழமாக பதியுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நல்ல வார்த்தைகளையும் நம்பிக்கை தரக்கூடிய கண்ணியமான வார்த்தைகளையும் மட்டும் பேசி பழகு. உன் வார்த்தைகள் தான் உன் பிள்ளைகளின் வாழ்க்கை வரலாற்றையே உருவாக்கும் தொடக்கத்தை உருவாக்குது.
எப்போதும் நல்லதை பேசி நல்ல செயல்களை நீ செய்யும் போது உன் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக பாடமாக இருக்கக்கூடிய உன்னை பார்த்து அவங்க தானாகவே சரியான வாழ்க்கை முறையை வாழக்கூடியவர்களாக மாறுவார்கள் என் செல்வமே. ஒரு சிங்கம் எப்போதுமே வேட்டைக்கு போறதுக்கு முன்பாக கர்ஜிக்காது. அது இருக்கிற இடமே தெரியாம அமைதியாக நகர்ந்து நகர்ந்து போய் தான் தன்னுடைய வேட்டையை பிடிச்சு சாப்பிடும், தன்னுடைய இரையை பிடிச்சு சாப்பிடும். அதெல்லாம் வேட்டையாடிய பிறகு தன்னுடைய இரையை சாப்பிட்டு முடிச்ச பிறகு அது வெற்றியோட ஒரு கர்ஜனை செய்யும். சிங்கம் எப்படி வேட்டைக்கு முன்பாக கர்ஜிக்காமல் வேட்டைக்கு பிறகு வெற்றிகரமாக கர்ஜிக்குதோ அதே போலதான் நீயும் எந்த திட்டத்தையும் செயல்படுத்துவதற்கு முன்பாக அதை வெளிப்படுத்திக்காம நல்லா அந்த விஷயம் நல்லபடியா நடந்து வெற்றி பெற்ற பிறகு மற்றவங்க கிட்ட சொன்னீனா போதும். அமைதியாக இருந்து உனக்கான காரியத்தை நீ திறமையாக செயல்படுத்தும் போது மட்டும்தான் அதில் உனக்கு வெற்றி உண்டாகுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சிரிக்கணுன்றதை தான் நீ கற்றுக்க வேண்டியிருக்கும். எப்படி அழுகணுன்றத இந்த உலகம் தானாகவே பல விஷயங்கள் மூலமாக உனக்கு கற்றுக் கொடுக்கும். அடுத்தவங்க உன்னை அழ வச்சாலும் வருத்தப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் மனசு தெளிவாக இருக்கும்போது உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. எப்போதும் தெளிவான மனசோட புத்திசாலி பிள்ளையாக நீரு. யார்கிட்டையும் போய் நீ என்ன நினைக்கிற, என்ன யோசிக்கிற, என்ன செய்ய போற, நீ யாரு, உன்னுடைய குணம் என்னங்கிறத ஒருபோதும் விளக்கம் அளிக்க வேண்டாம். ஏன்னா உன்னை பிடிச்சவங்க உன்னை பற்றி விளக்கத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. உன்னை பிடிக்காதவங்க நீ என்ன சொன்னாலும் அதை நம்ப மாட்டார்கள் தானே. அதனால தான் எது எப்படி இருந்தாலும் நீ நீயாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திட்டு போய்கிட்டே இருன்னு சொல்கிறேன்.